சார், நெல்லையில் ஆணவ கொலை செய்யப்பட்ட கவின் வழக்கில் நிலவரம் எப்படி இருக்கிறது? சார், சுஜித்துக்கு பெயில் கொடுத்தா இந்த வழக்கிலோட தன்மை எப்படி இருக்கும்?
இந்த வழக்கில் பெயில்.
மசாலா கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வெங்கடேஸ்வரன் வந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நெல்லையில் ஆணவ கொலை செய்யப்பட்ட கவின் வழக்கில் நிலவரம் எப்படி இருக்கிறது?
நெல்லையில் கவின் ஆணவ கொலை இப்பொழுது நீதிமன்ற வழக்குக்கு பட்டியலிடப்பட்டு வழக்கு விசாரணைக்கு வந்தது. விசாரணை SM Subramaniam அமர்வு முன்பு அது வழக்கு வந்திருந்தது. அந்த வழக்கு வரும்போது இரண்டு தரப்பு வழக்கறிஞர்களும் வாதாடுகிற பொழுது நீதிமன்ற அமர்வு இந்த வழக்கு மாநில போலீசார் விசாரித்தால் சரியாக இருக்காது என்ற பட்சத்தில் சிபிசிஐடிக்கு இந்த வழக்கை அனுப்புமாறு கட்டளை உத்தரவிட்டுள்ளார். அது சிபிசிஐடி இந்த வழக்கை 60 நாட்களுக்குள் விசாரணை செய்து, முறையான விசாரணை செய்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவு இட்டிருக்கிறார். பின்பு வழக்கறிஞர்கள் வாதாடுகையில் நீதிமன்ற அமர்வே இந்த ஆணவ கொலையை தடுக்க சட்டம் ஏதேனும் இயற்ற அரசாங்கத்திடம் திட்டம் உள்ளதா என்று அதற்குண்டான பதில் மனுவை தாக்கல் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரசாங்க வழக்கறிஞரும் நாங்கள் பதில் மனுக்கள் தாக்கல் செய்கிறோம் என்று ஒரு தேதி வாங்கி கொண்டு இப்பொழுது அடுத்த விசாரணைக்கு வரும்பொழுது அந்த பதில் மனு தாக்கல் செய்யப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், NCSC வருகை வந்து இந்த கேஸில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துமா?
NCS இந்த வருகை இந்த வழக்கில் வருவது ஒரு முயற்சியே தவிர தாக்கத்தை ஏற்படுத்தும் ஏற்படுத்தாது என்பது யோகம்தான் ஒரு இது. அதனால் அவங்க வர்றதுனால ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏதாவது தாக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அது என்ன வழக்கினுடைய வீரியத்தை பொறுத்து, மக்களுடைய எதிர்ப்பு பொறுத்து, எதிர்ப்பு அதிகமாக இருக்கும்போது அந்த இது சமயத்தில் இது வழக்கில் தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு.
சார், ஆணவ கொலையை தடுக்க தனி சட்டம் வேண்டுமா இல்லை IPC section போதுமா?
தனி சட்டம் இருந்தால் நன்றாக இருக்குன்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஐபிசியில் நிறைய என்ன சொல்கிறது வழிவகைகள், வெளியே வர்றதுக்கு வழிவகைகள் உண்டு. இப்போ போக்சோன்னு சொல்கிறோம். இப்போ போக்சோன்னு சொல்லும் போது அதுக்குன்னு போக்சோக்குன்னு அந்த அதுக்கு உண்டான அதே சாராம்சம் அந்த சட்டப்பிரிவில் நேரடியாக செல்லும். இப்போ ஆணவ சட்டத்துக்குன்னு தனி ஒரு சட்டப்பிரிவு கொண்டு வந்தாங்கன்னா அந்த ஆணவ கொலைக்குன்னே உண்டான சட்டப்பிரிவு அதுக்கு பயன்படுத்தி அவர்களுக்கு உண்மையான தண்டனை, உண்மையான குற்றம் செய்து இருப்பினும் அவர்களுக்கு கட்டாயம் தண்டனை கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதனால் ஆணவ சட்டம் வந்தால் நன்றாக தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இந்த கேஸில் இருக்க வாய்ப்பு இருக்கா?
ஆணவ அது மறைமுகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ அவர் பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தார்கள்னா, பொலிட்டிக்கல் நபரில் பாதிக்கப்பட்டவங்க யாருன்னா இருந்தால் மறைமுகமாக இருக்காது, அது திரைக்கு வெளியே வராது, திரைக்கு பின்னாடி தான் எல்லாமே இருக்கும். உண்மையாலுமே குற்ற விசாரணை காவல்துறை ஒழுங்காக விசாரணை செய்து இருக்கும் பொழுது எந்த ஒரு நீங்கள் சொல்கிற என்ன கேள்வி கேட்டிங்களோ அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் முறையாக விசாரணை கிடைச்சதுன்னா முறையான அவங்களுக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
இந்த மாதிரி ஆணவ கொலைகளுக்கு மரண தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
வழக்கின் வாதத்தை பொறுத்து, சாட்சிகள் பொறுத்து, அனைத்தும் ஒருங்கே இணைந்து குற்றத்துக்கு உண்டான குற்றம் செய்தது உறுதிப்படுத்தினால் மரண தண்டனை கிடைக்க 100% வாய்ப்பு உண்டு.
இதுக்கு முன்னாடி ஆணவ கொலைகளுக்கு மரண தண்டனை கிடைத்திருக்கிறதா?
இதுக்கு முன்னாடி ஆணவ கொலைக்கு மரண தண்டனை கிடைத்ததா என்று கரெக்டாக புள்ளி விவரம் தெரியல. இதுக்குன்னு தனி சட்டம் இருந்துச்சுன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இதுக்கு என்ன குற்றம் இது தண்டனை கிடைச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். இது தனி சட்டம் வந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். தனி சட்டம் இது வரைக்கும் வரல. இது வரைக்கும் ஐபிசி அந்த சட்டத்துக்கு கீழே தான் இந்த ஆணவ கொலையை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் அதே மாதிரி இப்போ இதுக்கு தனி சட்டம் வந்துடுச்சுன்னா மரண தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு 100% மரண தண்டனை இருக்கிற மாதிரி தான் இந்த ஆணவ சட்டத்துக்கு சட்டம் இயற்றப்படும் என்று தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் இதே மாதிரி இதே ரிலேட்டடாக ராக்கிங் கேஸு, ஈவ்டீசிங்கு அந்த மாதிரி வழக்குகள்லாம் மரண தண்டனை இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் போக்சோக்கெல்லாம் தனி சட்டமே இருக்குது. போக்சோக்கெல்லாம் இப்போ தனி சட்டமாக இருக்குது. அதுக்கெல்லாம் நிறைய பேருக்கு லைஃப் கிடச்சிருக்கு, ஆயுள் தண்டனை கிடச்சிருக்கு, மரண தண்டனை கிடச்சிருக்குது. இப்போ ஈவ்டீசிங் பார்க்கும்போது நாவரசுன்னு நினைக்கிறேன். நாவரசு அவருக்கு வந்து உடனடியாக எல்லாமே சாட்சிகள் வாதங்கள் எல்லாமே சரிவர இருக்கும்போது அவர் உடனடியாக மரண தண்டனை விதிக்கப்பட்டு இருந்தது அந்த வழக்கில். இது இவ்வளோ தான் சொல்லணும்.
சார், இந்த கேஸில் வந்து சுஜித்துக்கு வந்து ஜாமீன் கிடைக்குமா? அப்படி கிடைத்தால் இந்த கேஸோட தன்மை எப்படி இருக்கும்?
சுர்ஜித்துக்கு இந்த வழக்கில் பெயில் ஒரு வருட காலத்திற்கு கிடைக்க 100% வாய்ப்பு இல்லை. அப்படி பெயில் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி கிடைக்குன்னா பணபலம் இல்லை அரசியல் பலம் ஏதேனும் இருந்து, நான் சொன்ன முன்னே ஏற்கனவே சொன்ன மாதிரி எதனா கமிட்டியில் அவங்க அந்த ஜாமீனுக்கு உண்டான குண்டாசன் வந்து வெளில வர்றதுக்கு அதில் பரிந்துரை செய்து அப்படி ஏதானும் முயற்சி செஞ்சு வந்தாலும் பெயில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சப்போஸ் அவருக்கு பெயில் கிடைச்சி வெளியில் வந்தாருன்னா கண்டிப்பாக அவர் பணபலம், அரசியல் பலம், மற்ற ஏதோ ஒரு பின்புலம் அதன் மூலமாக சாட்சிகளை கலைக்க வாய்ப்பு உண்டு.
அதுதான் தற்போதைய நிலவரம். பெயில் 100% கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. குண்டாஸ் மேபி அதான் நான் சொன்ன மாதிரி பணபலம் இல்லை அரசியல் பலம் ஏதாவது ஒரு அந்த உடைய துணையோடு சேர்ந்து இவர் முயற்சி செஞ்சால் பெயில் கிடைக்கும். பெயில் கிடைச்சாலும் அவர் வந்து சாட்சிகளை கலைக்க வாய்ப்பு நிறையவே இருக்கிறது.
பரிதாபங்கள் கோபி சுதாகர் அவங்க போட்ட வீடியோவில் வழக்கு போட்டிருக்காங்க, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இந்த பரிதாபங்கள் கோபி சுதாகர் மேலே ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. அந்த வழக்கு அவர் வந்துட்டு பொதுவான கருத்து, நியாயமான கருத்து தான் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் ஒரு தனிப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க எங்களை தான் இந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தி எங்கள் மேலே தான் பழி, அதான் தாக்கன்றதை சொல்கிறத விட எங்கள் மேலே தான் பழிய போடுற மாதிரி சொல்லி அவர் வந்துட்டு போட்டிருக்கிறாரு. பட் ஆனால் அது ஒரு பெரிய தாக்கத்துக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் நியாயமான கருத்தை சொல்லியிருக்கிறார். எந்த சமூகத்தையும் அவர் வந்துட்டு ஆதரித்து தெரிவிக்கல. இது மாதிரி தவறு நடந்திருக்குது, தன்னுடைய சுதந்திரமான கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அது வந்து ஒரு தரப்பினர் வந்து தங்களை தான் அதுமாரி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வழக்கு போட்டிருக்கு. அதனால் அந்த வழக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாதுன்றது என்னுடைய கருத்து.
ஜாதி சார்ந்த கட்சிகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஜாதி சார்ந்த கட்சிகள் பற்றி என்ன சொல்லணும்னா, நம்ம ஜாதியே வேணான்னு நினைக்கிறோம். ஆனால் நிறைய பேர் ஜாதியை வச்சு தான் கட்சி ஆரம்பித்து அதில் எதனா ஒரு பலன் அனுபவிக்கலாமான்னு அப்படி தான் இருக்கிறாங்களே தவிர உண்மையாக மக்களுக்காக யாரும் போராடுற மாதிரி தெரியல. அவங்கவுங்க ஜாதி சார்ந்து கட்சி ஆரம்பிக்கிறவங்க அந்த ஜாதிக்கு தான் முன்னேற்றத்துக்கு தான் பாடுபடுறாங்க தவிர அனைவரும் ஒரே இனம், ஒரே நாடு என்ற எண்ண நோக்கத்தோடு யாருமே இல்லை. ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லணும்னா டாக்டர் அம்பேத்கர் இருக்கார். அம்பேத்கர் உங்களுக்கே தெரியும், அவர் என்ன சமூகத்திலேருந்து பிறந்து வளர்ந்தாரோ, அவர் வந்துட்டு எவ்வளோ அந்த சமூகத்துலேயும் ஒரு உயர்ந்த பதவிக்கு வர முடியுமான்ற ஒரு கேள்விக்கு அவர் கடைசியில் ஒரு உயர்ந்த பதவி வந்து இந்த இந்திய திருநாட்டுக்கே ஒரு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கிட்டு எல்லா மனதிலையும் இடம்பெற்று தான் அவரும் முடிந்தார். அவரும் ஜாதியெல்லாம் அனைத்து ஜாதிகளும் ஒழிக்கணும்னு தான் பாடுபட்டார். அப்புறம் நம்ம வேறு இன்னொருத்தர் என்ன சொல்கிறதுன்னா, நம்ம தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகள், அவரும் ஒரு சமூகத்தை சேர்ந்தவர் தான், ஜாதியை சேர்ந்தவர் தான். ஆனால் அனைவரும் நல்லா இருக்கணும், எல்லாருமே இதுவாக இருக்கணும், சுதந்திரமாக இருக்கணும்னு. அதனால தான் அவர் கடைசி காலம் வரைக்கும் சட்டையை போடாமல் வெறும் வேட்டியோடு இருந்துட்டு ஒரு சாதாரண விவசாயி மாதிரி தான் இருந்துட்டு கடைசி காலம் வரை இருந்துட்டு போராடி தான் போனார். பாரு, இன்னும் வேறு யார் எக்ஸாம்பிள் பெரியாரை சொல்லலாம். பெரியார் கடைசி காலம் வரைக்கும் எல்லாரும் அனைவரும் ஒரே ஜாதி, ஒரே மதம், ஒரே இனம் என்றது ஒரு சுயமரியாதை இயக்கத்தை அவர் தான் ஆரம்பித்து அனைவரும் ஒன்றாக இருக்கணும் தான் இது பண்ணிட்டு போனார். இன்னும் உதாரணம் சொல்ல போனால் காமராஜர் தன் வாழ்நாள் வரைக்கும் திருமணமே செய்யாமல் மக்களுக்காக பாடுபட்டு மக்களுக்காக இது பண்ணி அனைத்தும் விடுதலை போராட்டத்திலிருந்து ஈடுபட்டு அனைவரும் சமன்ற மாதிரி இருந்துட்டு அவரும் போயினார். எல்லா தலைவரும் வராங்க, கருத்தை சொல்கிறாங்க. ஆனால் மக்கள் தங்களாக முடிவு எடுத்து நம்மளும் அனைவரும் சமம், அனைவரும் நலம், அனைவரும் ஒரே இனம் ஒரே மதம் அப்படின்ட்டு இருந்தாங்கன்னா இந்த நாடு வல்லரசு வெகு தொலைவில் இல்லை, உடனடியாகவே நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
திரைப்படங்களில் ஒரு தரப்பினர் தாழ்த்தியும் ஒரு தரப்பினர் உயர்த்தியும் படங்கள் வருது. அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
திரைப்படன்றது ஒரு பொழுதுபோக்கான, இது பொழுதுபோக்குக்கு தான் நம்ம திரைப்படம் எல்லாருமே. இப்போ திரையில் இருக்கிறவங்க நிஜத்தில் இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அது ஒரு நம்ம ஒரு போகிறோம், ஒரு ஒரு திரைப்படத்துக்கு போகிறோன்னா ஒரு 2.5 மணி நேரம் போகிறோமா, உக்காந்தோமா, முடிகிறது தெரியக்கூடாது, வெளியே வரோமா, அது மாதிரி இருந்துச்சுன்னா தான் ஒரு திரைப்படம் நல்லா வெற்றி அடையும். நல்லா என்ன சொல்கிறது, நம்மளுக்கும் போகிற மக்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இப்போ சின்ன உதாரணம்னா, இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிடிச்சது பாக்கியராஜ் டைரக்டர். அவர் படம் ஒரு சென்டிமெண்ட் எல்லாமே கலந்துருக்கும். என்னன்னு சொன்னால் காமெடியிலேருந்து பாடலிலேருந்து கதை, திரைக்கதை. அவர் திரைக்கதைக்குன்னே தனி ராஜா அவர் பாக்கியராஜ். எனக்கு ஒரு ரோல் மாடல் கூட சொல்லலாம். அவர் படம் போனோன்னா ஒரு 2.5 மணி நேரம் எனக்கு எப்படி போகிறதுனே தெரியாது எனக்கு. அதுமாதிரி இது வந்து அவர் வந்து ஒரு சின்ன ஒரு கருத்தும் சொல்ல வருவார் மக்களிடையே ஒரு கருத்து சொல்ல வருவார். அந்த மக்கள் வந்து கருத்து இருக்கணும். நீங்கள் கேட்ட கேள்வின்னா ஒரு தரப்பினர் உயர்வாகவும் ஒரு தரப்பினர் தாழ்வாகவும் சொல்கிறீங்களே. இப்போ வர சமுதாயத்தை இது இயக்குனர்கள்லாம் எல்லாமே அவங்கவுங்க சார்ந்த சமூகத்தை வந்து உயர்த்தி காட்டணுன்றதுக்காக ஒரு ஒரு சமூகன்ற போது ஒரு சமூக இயக்குனர் அவருடைய சமூகத்தை உயர்த்தி காட்டுவார். அவர் அதுமாரி காமிச்சாருன்னா அது ஆப்போசிட்டாக இருக்கிற சமூகத்தினர் அவருடைய சமூகத்தை வந்து உயர்த்தி காட்டுவார். இதனால மக்களிடையே விழிப்புணர்வு மட்டும் ஏற்பட போகிறதில்ல, காழ்ப்புணர்ச்சி தான் ஏற்படும். கண்டிப்பாக காழ்ப்புணர்ச்சி. அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு விஷம் மாரி அவங்களுக்கு தூவி விட்டு போகிறாங்க. எல்லா மனசுலேயும் அந்த விஷம் வந்துட்டு பரவி அதனாலே கூட இந்த நம்ம சொல்லி இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருந்தோம். இந்த ஆணவ கொலை, ஈவ்டீசிங், அப்புறமா ராகிங் எல்லாமே இதெல்லாம் வந்து ஒன்றோட ஒன்று ஒன்றிணைஞ்சு தான் இருக்கும். ஒரு ஒரு கருத்தோட ஒன்று ஒன்று சேர்ந்தா இருக்கும். அதனால் திரைப்படங்களில் வரும்போது மக்களுக்கு பொழுதுபோக்கான ஒரு சப்ஜெக்ட் சொல்லி மக்களை சிரிச்சமாக அந்த 2 மணி நேரம் அவங்க ஏதோ துக்கத்துலேயோ ஒரு கஷ்டத்துலேயோ இருப்போம். வந்து அந்த 2.5 மணி நேரம் உக்காடுறாங்கன்னா அந்த அவங்க 2.5 மணி நேரம் சந்தோஷமாக இருந்து திருப்பி அனுப்புறது தான் ஒரு படத்தோடைய நல்ல இயக்குனரோட ஒரு தயாரிப்பாளருடைய நோக்கமாக இருக்கணும். ஆனால் இதுமாரி நீங்கள் கேட்ட கேள்வி மாதிரி ஒரு தரப்பினர் உயர்வாகவும் ஒரு தரப்பினர் அதை அந்த மக்களிடையே பிரிவினை ஏற்படுத்தாத கருத்தை சொல்லாமல் இருந்தால் நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய கருத்தை சொல்லுவேன்.
சார், உங்கள் பிஸி ஷெடியூலில் இவ்வளோ நேரம் நீங்கள் டைம் ஒதுக்கி பேசுனதுக்கு ரொம்ப நன்றி. நிறைய உண்மை தகவல்கள் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
இவ்வளோ நேரம் என் நேர்காணலில் என்னை கேள்வி நல்ல உபயோகமான கேள்வி கேட்டு ஏதோ தெரிந்த உண்மை தகவல்களை தெரிவித்தேன். இதனால் உங்களோட சந்தித்ததுக்கு ரொம்ப மிக்க நன்றி.
நன்றி.